வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, இதோ வந்துட்டேன்னு சொல்லுன்னு வேகமாக உள்ளே வந்தார் குரு. அப்படி வந்தவர் இப்போது நவம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு வக்கரம் பெற்று திரும்பிச் செல்லக்கூடிய சூழ்நிலை மிதுன ராசியை பார்க்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. எதிர்பார்த்த செலவுகள், எதிர்பாராத செலவுகள் ரெண்டுத்தையும் ஒன்றா கொண்டு வந்து சேர்ப்பார். அதனால் கொஞ்சம் சில விஷயத்தில் பணத்திலே நெருக்கடி வருவதற்கான வாய்ப்புகளும் இதை சமாளிக்க வேண்டுமே என்ற எண்ண ஓட்டங்களும் ஜாஸ்தி வரக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு 130 நாள் இருக்குது இந்த மாதிரி சூழ்நிலை. பார்வையை சனி பகவான் மேலே வைக்க போகிறார். மீனராசிக்குள்ளே இருக்கிறார் அவர். நவம்பர் 29ஆம் தேதி வக்கரகதியும் அவர் நிவர்த்தி ஆயிடுவார் சனி பகவான். அவர் மேலேயும் பார்வை இருக்கும். தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிறதுனால இவங்களுடைய யோகங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே யாரெல்லாம் பார்த்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தாராளமாக செய்யுங்க. முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற யாருன்னா பார்த்து வச்சுருங்களா, அவங்களுக்கு நீங்களால் முடிந்த ஹெல்ப்பெல்லாம் செய்யுங்க. இதனாலே தன் பார்வையை மகர ராசி மேலே வைக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் வைக்கக்கூடிய இந்த குரு உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை காட்டி கொடுப்பார். அதே மாதிரி தன் பார்வையை 5ஆம் இடமான சுகஸ்தானத்தின் மேலே வைக்கிறார். பஞ்சமஸ்தானத்தின் மேலே வைப்பதனாலே 5, 9 அப்படிங்கிறது திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றிகளை எல்லாத்தையும் ஒன்றா கொடுப்பார். 5, 9 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். அப்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறார். அதனால் குரு உங்களுக்கு பணத்தை கொஞ்சம் இல்லையே செலவு வச்சிருவார், செலவுக்கேற்ற பணத்தையும் வரவழைச்சு காட்டுகிறார். அதனால் உங்களுக்கு ஈக்குவல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை இந்த வக்கர பெயர்ச்சி கொண்டு வந்து தரும். அதனால் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வதற்கு ஒரு வழி உண்டு. சித்தர்கள் சமாதிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் அவசியம் இந்த காலகட்டங்களிலே சென்று தரிசித்து வாருங்கள். அப்படி இல்லைனாலும் உங்கள் குலதெய்வத்தை கண்டு அவசியம் வழிபாடுகள் செய்து வர உங்களுக்கான நிறைவான பலன்கள் பலவும் கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.